குவைத் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது ஒரு அண்ணன் வந்து கேட்டிருந்தாங்க, காதிம் விசால இங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து கேன்சல் அடிக்கிறாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஒர்க் முடிஞ்சிடுச்சு, அவங்க வந்து கேன்சல் அடிக்கிறாங்க. இப்போ ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்து சூன் விசால என்னால் வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது தற்போதைய உள்ள ரூல்ஸ் படி சொல்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் இங்கே வந்து குவைத்தில் வந்து வேலை செய்கிறீங்க, ஹவுஸ் டிரைவராக வேலை செய்கிறீங்க, காதிம் விசாவாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஊருக்கு போகிறீங்க, கேன்சல் அடிச்சுட்டு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு பட்சத்தில் திரும்பி வந்து சூன் விசாவில் இங்கே வர்றதுக்கு ரெண்டு வருஷம் கழித்து தான் உங்களால் வர முடியும். அதாவது நான் என்ன எதை எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இன்றைக்கி போயிட்டு நாளைக்கே கூட சூன் விசாவில் வந்துடலாம். ஆனால் நீங்கள் டிரைவர் கேட்டகிரியில் வரதா இருந்தால் அந்த ரெண்டு வருஷம் கழித்து தான் டிரைவர் கேட்டகரி வர முடியும். அதாவது நீங்கள் ஹவுஸ் டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஊருக்கு போயிட்டீங்க, இப்போ வந்து கேன்சல் அடித்து ஊருக்கு போயிருக்கீங்க, ரிட்டன் இங்கே வரீங்க அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கே கூட வரலாம். ஆனால் டிரைவர் கேட்டகரிக்கு வரணும்னா ரெண்டு வருஷம் கழிச்சா தான் உங்களால் திருப்பி சூன் விசா டிரைவர் கேட்டகரி வர முடியும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து குவைத்துக்கு வந்து எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல, டிரைவர் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு கேட்டகரியில் குவைத்தில் சூன் விசா எடுத்துக்கிட்டு புதிய விசாவில் குவைத்துக்கு வரலாம். டிரைவராக மட்டும்தான் ரெண்டு வருஷத்துக்கு வர முடியாது.